மதுசூதன நாடக சபா குழுவினரால் வந்திருக்கிறோம்.
சரி. ஆமா.
இந்த நாடகத்திலே முன் சொல் பின் சொல்லாக இருக்கலாம், பின் சொல் முன் சொல்லாக இருக்கலாம்.
இருக்கும். ஆமா.
யாதொரு குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் விடியற் பரிவந்தோம் எங்களையும் உங்கள் பிள்ளைகளாக பாவித்து பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி சபா வணக்கத்தோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்த போதிலும் பாவித்து
இருந்த போதிலும் இந்த திரிபுர தகனம், திரிபுர சம்மாரம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே இல்லையா, திரிபுர சம்மாரம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே முதல் முதலாக சபையை நாடி தாரகாசன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் சபையை நாடி வருவார்.
சரியா. ஆமா. சரிங்க. ஆமா. சரி. ஆராஸ்.
அவரால் கதையின் தொடக்கம் பெறுகிறது.
உனக்கு என்னாச்சு?
ஏய் துட்டு மடியா மாற பாத்தா சால்மனா.
வாடா அப்படி. என்ன
நீங்க யாருன்னா சாப்பிடுறீங்களா?
என்ன
உனக்கு எதனா வேணுமா?
வாடா அப்படி. பையன் கிடைக்காது.
வச்சு வந்துட்டு அப்பா மட்டும்தான்
அது கேட்டா நான் கேட்டேன் அது.
நீ தானே கேட்ட வடை எப்படின்னு.
ஏய் இப்படி வாடா. கை கட்டா.
வாடா இப்படி.
ஓ வாடா உன்னே சொல்லக்கூடாதா?
ஏ கை கட்டா. உன் கை கட்டா. உன் கை கட்டா. வாய் மூடு. உன் வாயை மூடு. வாடா அப்படி. பையன் கிடையாது. முன்னாடி மூடு.
எத்தனை பையங்கள்?
ஏய் உடம்புல பையன் கிடையாதுடா. பையனை கேட்டேன். விடாங்க இப்படி வாடா. இருந்தாலும் என்ன சபை இது?
மாபெரும் மக்கள் சபை, மாபெரும் மக்கள் சபை,
சூரனுடைய மந்திரி எப்படிதான் சுறுசுறுப்பா.
இது என்ன?
மாபெரும் மக்கள் சபை.
ஆமா, இருந்தாலும் வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் யார் சபை?
இன்றைய தினத்தில் ஆஹா ஆஹா ஆமா
மன்னன் சபை. மன்னன் வரும்போது மன்னன் சபை என்றால் அரச சபை.
ஆஹா அரச ஆ
அரச சபைக்கு வந்திருக்கிறேன். என் பேர் என்ன?
பேர்
விலாசம் என்ன? என் நாட்டுக்கு சேர்ந்தவன் கேட்டா என்ன?
சேர்ந்தவன்
கேட்டியா?
நீ சொன்னியாடா?
கேட்டியா? யார் சொன்னேன்?
சொன்னீங்களா?
சொல்லுங்கள் ஐயா.
நீங்க யாரு?
ஆமா, ஆமா, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன்?
அம்மா யாரு? சேர்ந்தவன்.
பேர் என்ன?
அம்மா யாரு?
கேட்டியா?
அம்மா யாரு?
கேட்டா?
அது ஏதோ கூட்டு போயிடுச்சு. கூட்டி இது அவன் வெளிக்கிலே இருப்பாங்க.
சொல்லுவியா? சொல்லுவியா?
அப்ப உனக்கு சுய புத்தியே கிடையாது.
யா
சொல்லுவார் பேச கேட்டா நீ மயிர் புடுங்குவ.
எங்கடா இருக்குது அது?
சாப்பிடு குட்டி, சாப்பிடு குட்டி.
சாரி, வந்திருக்கிறேன். எங்க அப்பா யாரு? எங்க அம்மா யாரு?
அப்பா உங்க அம்மா சொல்லுங்கய்யா.
அங்க என்னத்துக்கு போற?
அது என்னைக்கு கிழக்கு பார்த்தா நல்ல இதுன்னு கிழக்கு பார்த்து போறது.
மத்தாளக்காரனுக்கு என்ன வேலை?
டேய் பத்தியா தாலி கிழக்கு இருந்த பாருடா, டேய் கண்ணு தாயிலே.
ஏய் கம்முனு மழை இந்த பாக்குங்க, இந்த பாக்குங்க கிழக்கா.
டேய் சரி, நீ சொல்லியா?
ஓய் ஆ சொல்றேன்.
இருந்தாலும் நீ சொல்ற வாடா.
பேச பார்க்கலாம்.
பாடுறா சாம்பலா.
பேச பேச. ஏய் மூச்சு மூச்சு பேச பேச பேச
ஏய் ஏய் நான் உங்களை நம்பி நான் எலெக்ஷன் என்ன பையன். ஓய்
பேச.
ஐயா, காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல.
ஏய் பேசுறியா? பேசுறியா? எவ்வளவு படிக்கிற? ஏய் ஏய் நல்லா சவுண்ட். எட்டாவது படிக்கிறியா? தூசு வைக்கிறியா? தூசு வைக்கிறியா? தூசு வைக்கிறியா? தூசு வச்சு என்ன செய்வ? அடி வாங்குவ. பேச பேசுறா பேசுவியா? இருந்தாலும் ஏய் கேட்கிறாங்க கேட்கடா.
பாடுறா. ஓ
என்ன பண்றா?
Silent, silent.
இப்படி வாடா.
இங்க நின்னு கேக்குது சொல்லு. நடு வர்ற பைனான்ஸ் வசூல் பண்ணி பாரு.
சொல்லிட்டா கேட்கலாம். இருந்தாலும் என் தந்தை பேர் என்னடா
உங்க அப்பன் பேர் என்ன?
தெரியுமா?
உங்க அப்பன் பேரு கிங் பிஷர் தானே.
கிடையாது, கிடையாது. எங்க அப்பா காசிபர்.
உங்க அப்பன் காசு பர்.
என் தந்தையார் காசிபருக்கும் என் தாயிரப்பட்டவன்
உங்க அப்பா காசு பர் இருக்கும். உங்க அம்மா கிளிக்கும்.
அது திதி
அது சொல்லு.
என்ன சொல்றது?
உன் அப்பா காசு பறிக்கும், அம்மா குதிக்கும்.
காசிபருக்கும்
ஏய் அதிதிதி அம்மையார் அதிதிதி
அது
ஓ, அது துதிக்கும்.
ஆமா.
ஆஹா,
என் பேர் என்னடா?
பேர், உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன?
பேரு
லவடாமணி சாமி தானே? கனடாவில் அந்த மாதிரி பேர் வைக்குவாங்க, அதுக்கு சொல்றேன்.
குமாரன் என்ன சொல்றது?
தாராசன் தாராசன்
தாராசன். தாராசன்
தூரமா தண்டனை வருக, தூர தண்டனை வருக, சூரக்குல துங்கனே வருக,
சூரமான் தண்டனை வருக, சூரவும் தண்டனை வருக, ஏய் சூராதிபதியே வருக.
தாராசனே வருக.
ஆஹா,
அப்படி என்று
வருகை என்று சொல்லி
காசிபருக்கு பிறந்த கம்யூனிட்டி
காசி அப்படா காசி
ஏய், யாரா அவன் அடிக்கிறவன்? அடிக்கிறவன் யாரா அவன்?
அதுக்கு
யாரா உண்மையால் கை வச்சுவன்? உண்மையால் கை வச்சவனே சொல்றான். உண்மையால் கை வச்சவன் யாரா?
சத்தியமா
யாரா உண்மையால்? யாரா உண்மையால் கை வச்சுவான்?
சொல்றதா
நீ சொல்ற,
உண்மையால் யாரா கை வச்சுவான்?
நீ சொல்ற.
அட உண்மையால் யாரா கை வச்சுவான்?
நீதான்
அட உண்மையால் யாரா கை வச்சுவான்?
என்னமோ சப்போர்ட் பண்ற மாதிரி நாட்டம் வந்தோம்.
சொல்றா.
ஏன்னா நீ நான் யாரு? இது எங்க
இதா
விடு சார். நீ நான் யாரு?
அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி தானே.
ஆமா.
நீ என்ன ஒரு நாள் அண்ணா கை நீட்டி இப்படி அடிச்சுக்குவியா? அடிச்சுக்குவியா?
இல்ல.
அவன் எங்கிருந்தோ அந்த கந்திரி மகன் என்ன ஓடி ஓடி அடிக்கிறான்.
ஓடி ஓடி அடிச்சு போடுறானா?
அதை எப்படி அடிக்கிறான்?
எப்படியா?
ஐயோ, அப்படி அடிச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்படி அடிக்கிறான்.
வா.
அப்படி என்ன கூட பிரச்சனை இல்லை. உங்க அம்மாவுக்கு போய் போட்டு போய் இப்படி அடிக்கிறான். உங்க மோனிக்கா ஒண்ணு போட்டு போய் இப்படி அடிக்கிறான்.
அவன் போட்டானா? அட அவனை யாரா எங்கடா எங்கடா இருக்கிறான்?
பாரு பாரு அந்த அந்த அந்த
எங்கடா இருக்கிறான்னு சொல்றான். எங்கடா இருக்கிறான்னு சொல்றான். சொல்றான், எங்கடா இருக்கிறான்? எங்கடா இருக்கிறான்? எங்கடா இருக்கிறான் சொல்றான்.
டேய், நீ யாரு? நீ யாரு? நீ யாரு? நீ யாரு? எதுக்கு வந்த?
இத பாரு, யாரைய பத்தி என்ன பேச, அவனே பத்தி மட்டும் பேசுறான்.
ஏய் ஏய், ஏன் ஏன் பேசக்கூடாது?
அவனே பத்தி மட்டும் பேசுறான்.
ஏன் என்ன பண்ண?
அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா?
என்ன கூட ஒரு அடி அடி அந்த ஆளு அடிச்சிடாத. அந்த ஆளு அடி அடி கூலி.
இவனே பத்தி மட்டும் பேசுறாத.
ஐயா, எப்படிப்பட்டவன்?
அவன் எப்பேற்பட்டவன், அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா?
என்ன செஞ்சான்?
அவன் பண்ணது நினைச்சாலே எனக்கு அழுவழுவா. அவன் என்ன பண்ணிட்டான்?
என்ன செஞ்சான்?
இப்படி திரும்பி நின்னான். இப்படி திரும்பி நின்னு அடிக்கலான்ற நேரத்துக்கு இப்படி போயினே இருந்தானே.
இருந்தாலும் என் நாடு என்ன நாடு தெரியுமாடா?
உங்க நாடு என்ன?
கோட்டை என்ன கோட்டை?
ஓட்டன்னா ஓட்ட.
தெரியாது.
உங்க நாடு
கோட்டை திசை எத்தனை திசை?
பரவாயில்ல, குடி வந்ததுல இருந்து ஒரு 25 அடி இடம் வாங்கிப்பேன்.
திசை எத்தனை?
ஓய், திசை எத்தனைன்னு கூட தெரியாது.
எத்தனை திசை?
வேஷம் போட்டு வந்தியா?
வடக்கு, வடக்கு, தெற்கு, கிழக்கு.
வடக்கு, கிழக்கு. அது ஒண்ணு மட்டும் உங்களுக்கு இல்ல.
கிடையாது.
ஆமா, வடக்கு, தெற்கு, மேற்கு.
ஏன் கிடையாது? ஆமா, கோட்டடா.
உங்க மூணு ஓட்டை உங்களுக்கு. கோட்டை, கோட்டை.
என் கோட்டை என்ன கோட்டை?
உங்க கோட்டை, உங்க கோட்டை இரும்பு கோட்டை.
இரும்பு கோட்டை. கோட்டை நீதியோடு நேர்மையோடு ஆட்சி வரக்கூடிய பெயர் தார்காசூரன்.
நீதியோடு நேர்மையோடு கூடிய உங்க பேர் தாராசன்.
தாராசன், தாராசன்.
தாராசன். ஆஹா, ஆமா, வருகிறோம்.
இங்க வந்திருக்கிறேன். வரும்போது என்ன கண்டா எது எது எப்படி எப்படி இருக்கணும் இருக்கணும் கேட்டாயாடா?
எது எப்படி? சொன்னியா?
கேட்டியா?
சொன்னியா?
கேட்டா கேட்டாடா?
தப்பு பேசி பேசணும். எதுனா தப்பு பேசி பேசணும் அடிக்கணும்.
வணங்க
ஏய், அரக்கர் குலம் நாங்க அப்படிதான்டா.
மயிரா இருக்கிறவங்க.
ஆமா, எங்க வந்துட்டோன்னு
வணங்க.
ஏய்,
நம்மளை கண்டா ஏது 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 எப்படி எப்படி இருக்க வேண்டும் கேட்டியா?
ஆ ஆ, எது அது சொல்லுவோம்.
நம்மளை கண்டா, நம்மளை கண்டா.
ஐயா, சிகி சிக்கா சிகி சிக்கா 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 சிகி சிக்கா சிகி சிக்கா சிகி சிக்கா சிக்கா சிகி சிக்கா சிகி சிக்கா சிக்கா.
ஏன் ஊரே?
மழை பேசி ஊரெல்லாம் தண்ணி.
ஆமா, மலை
ஐயா, மழை ஊரெல்லாம் தண்ணி.
தண்ணி மூவாற்று வாயிலு சுடு தண்ணி சுடு தண்ணி.
ஆமா.
சரசுக்கு முதல ரெண்டு
அதான் சிறுசாக்குதுல்ல, அதோட கம்மி
பெருசாக்கி கொடுப்பவருக்கு 1 கோடி பரிசு.
பெருசாக்கணும். எப்ப அந்த நாட்டுக்கோழி விற்கிற சாவுக்கு போலாமா? நாட்டுக்கோழி பீத்தம் தான் பெருசு.
அந்த ரஜினிக்கு மீனாக்கும் சண்டை, சண்டையில் மடிந்தது மீனாவில்
சண்டை கொண்டை
டேய் வாடா.
சண்டை.
இருந்தாலும் நம்மளை கண்டால் இந்த மண் பறக்க, நம்மளை கண்டால் மண் பறக்க, மண்ணு மண்ணு
உங்களை கண்டால்
மண் பறக்க. டேய் பரதேசாலி, அந்த பக்கம் போய் சாகு.
கேக்குது இல்லையா?
நான் பார்க்கும் போது உன்னை அடிச்சுட்டான்னா அவனை வைக்கிறது இல்லை.
சத்தியமா
சத்தியமாவே
அவதான் கண்ணை மூடிக்கிறானு அடிக்கும் போது.
ரைட்டு ரைட்டு.
டேய், நம்மளை கண்டால் மண் பறக்க, மிருகம் மிருகம் சதிர சதிர, கண்கள் ரெண்டு பொறி பறக்க, ஆங்கார கோபத்தோடு நம்மளை கண்டால் எவனுமே கை தட்டி வாய் புகந்து ஏடாகோடம் எக்கச்சக்கம் தவறான வார்த்தை
உங்களை கண்டால் மண் பறக்க, மிருகம் சிதற சிதற, ஆஹா, கண்கள் இரண்டு பொறி பறக்க, ஆங்கார கோபத்தோடு கண்டால் எவருமே கை தட்டி
பேசக்கூடாது, பேசக்கூடாது, தவறான வார்த்தை பேசக்கூடாது.
பேசுறேன்.
தாராசன் வருகிறார் என்றால் மண் பறக்க, அவர் பொறி
ஆமா. ஏய்
மிருகம் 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 சதிர.
மிருகம் சிதற, மிச்சர்
ஆமா, கண்கள் கண்கள் ரெண்டு பொறி பறக்க நம்மளை கண்டால்
கண்கள் ரெண்டு பொறி பறக்க, வாய் ரெண்டு மிச்சர் போக.
என்ன சொன்ன?
நீதான் சொன்ன பொறி பறந்துச்சனா மிச்சர் மனவன் கண்கள் சாரி.
தெரியாது. கண்கள், ஆமா, கண்கள் ரெண்டு பொறி பறந்தா எவனுமே ஈடு கிடையாது.
பொறி பறந்தால் எவனுமே அவனுமே எப்படியுமே அம்மா கண்ணு ரெண்டு பொறி பறந்தாக்க ஒத்தமும் ஒண்ணு கூட பிகர் கிடையாது.
நம்மளை கண்டால்
பாருங்க பாருங்க, அவனுக்கு என்ன பயம் இல்லாத இருந்தா அப்படி என்னவா பாருங்க.
சொன்னா
ஒம்பளை வாக்க பாருங்க, அவன் என்ன கேக்குறானா.
அப்படி சொன்னா
ஆனா மொண்டாட்டன வாக்க பாருங்க, அவன் என்ன கேக்குறான உன்னை
யாரு கேட்கணும்? யாரு கேட்கணும்?
சத்தியமா என்னதான் நினைக்கிறேன்.
பாருங்க. ஒண்டாட்டியான வாக்க அவன் என்ன கேக்குறான பாருங்க.
யார் கேட்கறது? யார் யாருக்கு யார் கேட்கணும்?
அவன் கேக்குறது நான் அவனே தாண்டி கேட்டான்.
கை பார்க்கணும்.
உன் பொண்டாட்டியான வாக்க அவன் என்ன கேக்குறான பாத்தியா?
அப்படி சொல்லு. கை பார்க்கணும். யாருக்கு சொல்லு?
பாருங்க.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் இப்படி வந்திருக்கிறேன்.
சரி.
காரணம் என்ன?
என்ன
என்னை கண்டா வருவடா.
எங்கதான் இருக்கிறான் அவன் மந்திரி?
அவன் கூட அவன் ஓயாடுறது எப்பா?
டேய், எங்கடா இருக்கிற?
தம்பியா, நீ சேருக்கு ஏறினா அவன் ஏறி வந்துட்டான்னா அங்கிருந்து தள்ளி போடுறான் கீழே.
ஏன்னா நானு பூரா தள்ளி போற பக்கமே கரண்ட் இருக்குது.
கரண்ட் தள்ளிடுவியா நீயா?
நான் புடிச்சிட்டுன்னா அவன் என்ன புடிச்சானோ புடிங்கின்னு போயிருது.
இறங்கி வாடா.
அப்படியா? அவனை அப்படியே நினைக்க மாட்டான், அவன் ஒரு காட்டுக்கூதி.
எல்லாருக்கும் காட்டுருவானா?
வராடா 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 டேய். கையில கையில குத்துறானோ வாயில கடிக்கிறானோ சொல்ல முடியாதுடா.
ஏய் கவுண்டரா, ஏய் யாரப்பா ஊர் கவுண்டர் சாமி, பார்த்து கவுண்டரா.
வாடா அப்படி.
அடா மேல ஒரு காக்கா உக்காந்து அதை பார்த்து நம்ம உனக்கு தான் காக்கா கறினா ரொம்ப பிடிக்கும்.
டேய், இருந்தாலும் நம்மளை கண்டா தேவர்கள், மூவர்கள், சித்தர்கள், அரசர்கள் எவனுமே நிகர் கிடையாது.
ஓய் தேவர் மூவர் சித்தர் அரசர் எவனுமே நிகர் கிடையாது.
ஆமா, சூரர் வருகிறார் என்றால்
ஆமா,
ஆமா,
அனைவரும் கிடுகிடு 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 பயந்து நடுங்க வேண்டும்.
டேய்,
வர்றது சாதாரணமான ஆள் இல்ல.
சாதாரணமான ஆள் இல்லை.
தாராசம் வர்றது
தாராசம் வருகிறா.
ஆமா,
இவன் கையில மாட்டினா நம்ம சாணி நம்மளுக்கு கிடைக்காது. சத்தியமா பூராத்தி அவனே தின்னு போடுவான்.
நான் தின்னுனா
எப்ப இஷ்டமா தான் தின்னு, இல்லைன்னா விட்டு போய.
வடங்க. நாயா சாப்பிடுறது? நாயா நாயா நான் சாப்பிடுறது?
ஒரு கிலோனாலும் ஒருத்தனே அடிக்கிறல்ல பண்ணி.
என்ன இருந்தாலும் நாட்டு சமாஜம்.
யாரு இப்ப நாட்டு
யாரா யாரப்பா? என்னடா பிரச்சனை உனக்கு?
சோத்து போடுறா.
யா, இந்த நாடகம் யாரு விட்டுக்கிற உனக்கு தெரியணுமா?
ஓய்,
நான் உக்காந்துக்கிறேன், பெரியவர் தான் சொல்லுது.
நான் என்ன எனக்கு கூத்துக்கு மட்டும் வேலை
பேசுறாங்க.
ஏய், அது எங்களுது பஞ்சாயத்து.
எதுக்கு பேசுற?
அத உங்க வீட்டுக்காரி வலை வெட்டி எங்கிட்டு வந்துக்கிறான். அதுக்கு நைனா இது எப்படி சமாச்சாரம்னு அப்படின்னு நான் வந்து கேட்பேன்.
உங்க
ஏய், எங்க வீட்டுல இருக்கிற வீட்டுக்காரி,
வீட்டுக்காரி எதுவுமே யார்கிட்ட விடு.
அதான் உங்க வீட்டுக்காரி வந்து எங்கிட்ட வந்துட்டுக்கிறா.
சரி, என் வீட்டுக்காரி
ஆமாங்க, அதான் வீட்டுக்காரி இருக்கிறாள், வீட்டுக்காரி, அதான் உங்க வீட்டுக்காரி.
எனது மனைவி, என் பொண்டாட்டி. ஆ ஆ என்னன்றா?
ஆஹா, அவ எங்கிட்டு வந்துக்கிறா. வந்துட்டு என்னன்றா, அவ எங்கிட்டு பொழிக்க மாட்டேன்றா, வேற எங்கன்னா போலான்றா.
ஆ எங்க போலான்றா?
யாருக்கு தெரியும்?
ஆ உன்கிட்ட உன் பொண்டாட்டி ஒண்ணுனா இல்லடா.
நான் தான் பைத்தியக்காரன், ஏதோ ஒன்று சொல்றேன்னு
ஏய், அப்ப என் பொண்டாட்டியை உன்கிட்ட விட்டு படிக்கிறேன் நானு.
ஆ ஏய்,
அந்த மாதிரி ஆளா நானு? கேட்கலையா? படாமடி. சரி, ஏண்டா? யா
உன் பொண்டாட்டி வச்சு நீ பொழைச்சிக்கிறல்ல, இப்ப நான் என்ன உங்களுக்கு என்னமோ சாமி உன் பொண்டாட்டி சொன்னது லைட் ஆஃப் ஆகி போச்சு.
ஆ.
என்ன வீட்டுக்காருக்கு நேரம் சரியில்லையோ, எனக்கு நேரம் சரியில்லையோ தெரியல.
கட் பண்ணிடு ஆகாஷ்.